السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمد نصلي على رسول الكريم، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العظيم. عن أنس رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا دخل رجب قال: اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழுக்குரிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரது உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான ரஜபுடைய மாதம் முதல் ஜும்மாவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹுடைய கிருபை காலங்கள் நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அரபி மாதத்தில் இது ஏழாவது மாதம். அடுத்து இடையில இருக்கக்கூடியது ஷாபான் என்ற ஒரு மாதம் தான். அதுக்கடுத்து ரமலான் இன்ஷா அல்லாஹ் நம்மை அடைய இருக்கிறது. அல்லாஹ் அந்த ரமலானுடைய காலங்களை அனைவரும் பெற்று அதில் பயனடையக்கூடிய அதிகமான அமல்களை புரியக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் அனைவருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார், இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரா ஃபீ கிதாபில்லாஹ். வானம் பூமியை படைத்த நாளிலிருந்து இந்த உலகத்தை அல்லாஹ் என்று உருவாக்கினானோ என்று படைத்தானோ, இந்த பூமியை அல்லாஹ் என்று படைத்து உருவாக்கினானோ அன்றிலிருந்து இன்று வரை அல்லாஹ்விடத்திலே மாதத்தின் எண்ணி எண்ணிக்கை பனிரெண்டு என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பதிவு செய்திருக்கின்றார். அதிலே மின்ஹா அறுபதும் ஹுரும், நான்கு மாதங்கள் கண்ணியமிக்கவை என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சங்கையான மாதங்கள் என்பதாக நான்கு மாதங்களை குறிப்பிடுகிறான். துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், அடுத்து ரஜப். இந்த நான்கு மாதங்கள் கண்ணியமிக்கவை என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பதிவு செய்கின்றான். இப்போ அப்படியான ரஜபுடைய மாதத்தை அல்லாஹ் நம்ம அவர்களை அடை செய்திருக்கிறான். அரசல்லான்னு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழமை, ரஜபுடைய மாதம் வந்து விட்டால், முதல் பிறையை கண்டுவிட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதத்தில் இவ்வாறு துஆ செய்வார்கள். அல்லாஹும் பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான. யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபிலும் ஷஅபானிலும் நீ பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபுடைய மாதத்திலே துஆ செய்வார்கள் என்பதாக ஹஜ்ரத் அனஸ் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்படியானால் ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடு. ரஜப் வந்துருச்சு, அடுத்து ஷாபான் இருக்குது, அடுத்து ரமலான், அடுத்து வரக்கூடிய ரமலானை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வரைக்கும் அது வரைக்கும் எங்களுக்கு தவணையை நீ நீட்டித்து கொடு என்பது அதனுடைய பொருள். அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு, அதுக்கு முன்னாடி எனக்கு மொத்தம் கொடுத்துறாதே அப்படிங்கிற பொருள் பட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு வருடத்திலும் ரஜபுடைய மாதம் பிறந்து விட்டால் இந்த மாதிரி துஆ செய்வார்கள் என்பதாக ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அது மட்டுமல்ல, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு படைப்பிலையும் அதிலே பரக்கத்தான சில இரவுகள் இருக்கிறது, சில மாதங்கள் இருக்கிறது, சில இடங்கள் இருக்கிறது. இப்படியாக சிலதை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்தி இருக்கிறான். இப்போ இடங்களிலே மஸ்ஜிதுகளிலே சிறந்தது மக்கா, மதீனா, அடுத்து மஸ்ஜித் நபவி, மஸ்ஜிதுல் அக்ஸா, இப்படி புனிதமான ஹரம் ஷரீஃபுகள் இருக்கிறது. அதே போல மாதங்களிலே இந்த நான்கு மாதங்கள் சிறந்தது. அதே போல நாட்களிலே வெள்ளிக்குட வெள்ளிக்கிழமையுடைய இரவு ஹதீஸில் வருகிறது. வெள்ளிக்கிழமை இரவு நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. அதே போல ஈதுல் ஃபித்ருடைய இரவு, அடுத்து ஈதுல் அல்ஹாவுடைய இரவு, அடுத்து நிஸ்ஃபு ஷஅபான் என்று சொல்லக்கூடிய பராத்துடைய இரவு, இந்த நாட்களிலே நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றன என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களிலே சொல்லி காட்டுகின்றார்கள். இப்படியாக நாட்களிலே, மாதங்களிலே, இடங்களிலே இப்படியெல்லாம் சிறப்பானவைகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதாக நமக்கு ஹதீஸ்களிலே அதிகம் அறிவுறுத்தப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்ப அந்த விதத்துல ரஜபுடைய மாதம் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிதான் துஆ செய்றாங்க. அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப, யா அல்லாஹ் எங்களுக்கு ரஜபுடைய மாதத்திலே நீ பரக்கத் செய் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தை வேண்டினார்கள். நீங்க நம்ம இடத்துல வார்த்தைகள்ல தான் பரக்கத்து இருக்குது, ஆனா செயல்பாடுகளிலே நன்மைகளுடைய விஷயங்களிலே பரக்கத்து என்பது நம்ம இடத்துல இல்லாமல் போயிடுச்சு. நல்லா பாதுகாக்கணும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வெறும் பரக்கத் பரக்கத் என்பதாக பெயரிடுகிறோம், பெயர் சொல்லுகின்றோம், வார்த்தைகளை மொழிகின்றோம். ஆனால் அந்த பரக்கத் என்பது நம்முடைய வாழ்க்கையில இல்லாமல் போயிடுது. காரணம், நம் நாம் செய்யக்கூடிய தீமையின் காரணமாக, நாம் அல்லாஹ் ரசூலுக்கும் முரண்ப முரண்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்ததின் காரணமாக, அல்லாஹ்வை ரசூலை நாம் மறந்ததின் காரணமாக நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய பொருளாதாரத்திலே, நம்முடைய செல்வங்களிலே எல்லா வகையிலையும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை எடுத்து விடுகின்றான். அப்ப பரக்கத்தை வேண்டிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். ஏன்னா இந்த ரஜபை பற்றி சொல்லுகின்ற போது சொல்லுவாங்க, ரா அடுத்து ஜீம் அடுத்து பா, மூன்று எழுத்து இருக்கு ரஜப். இந்த ராவுக்கு சொல்லுகின்ற போது இது ரஹமத், அல்லாஹுடைய அருள் என்பதாக இதற்கு பொருள் சொல்லுவார்கள். ஜீம் இது வந்து தாராளத்தன்மையை கொடுக்கக்கூடியது. பா இருக்குங்களே அது பரக்கத்துக்கு உதாரணம். இப்ப இந்த ரஜபுங்கிறது ஆக எல்லா வகையிலையும் சுற்றி வளைத்து பார்த்தோமானால் பரக்கத்தான ஒரு மாதம். இந்த நாட்களிலிருந்து நாம் சென்ற காலங்களை விட்டு விடுவோம். இனி வரக்கூடிய இந்த ரஜபாக இருக்கட்டும், ஷாபானாக இருக்கட்டும், ரமலானாக இருக்கட்டும், இந்த மாதங்களிலே இறை தொடர்புகள் என்பது வந்து அதிகம் இருக்கணும். இப்ப மொத்த நாள்லாம் தேவையில்லையா? அப்படி அல்ல, எல்லா காலமும் இறை தொடர்புகளோடு நாம் இருக்கணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையிலே, நம்முடைய செயல்பாடுகளிலே, நம்முடைய உணவுகளிலே, நம்முடைய செல்வ செழிப்புகளிலே எல்லாவற்றிலும் பரக்கத்தை கொண்டு வரக்கூடியது. அப்ப பரக்கத்தை வேண்டக்கூடிய நாம், அல்லாஹ்விடத்தில் அருள் வளத்தை கேட்கக்கூடிய நாம், அதற்கு தகுதி மிக்கவர்களாக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். கண்டித்துக் கொள்ள சகோதரர்களே. அப்ப இந்த மாதம் என்பது அல்லாஹுடைய அருளுக்கு சொந்தம். பரக்கத் என்பது வெறும் வார்த்தை அல்ல சகோதரர்களே, அது நம்மால் விவரிக்க முடியாத ஒரு அல்லாஹுடைய அருள் வளம்.
அதை இப்படிதான் என்பதாக ஒரு உதாரணத்தின் மூலமாக, ஒரு நிகழ்வின் மூலமாக நாம அதை சொல்லிவிட முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. அத்தனை பெரிய அருள் வளம் மிக்கது அந்த வார்த்தை. அது நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய செயல்பாடுகளிலே, நம்முடைய பொருளாதாரத்திலே, நம்முடைய மனைவி மக்களிலே, நம்முடைய இல்லங்களிலே அது வந்துருச்சுன்னா எவ்வளவு பெரிய அருள் வளமாக இருக்கும் என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அப்ப அந்த பரக்கத்தை வேண்டிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு நாளும் ரப ரஜபுடைய மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை ஓதும்படியாக நமக்கு கட்டளையிடுகின்றார்கள். ஆனால் நாம நினைப்போம், என்ன டெய்லி இதையே தான் ஓதுறா, வேற துவா மாற்றி ஓத மாட்டாங்களா அப்படின்னு நாம நினைக்கிறோம். அல்லாஹுடைய அருளை வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்க யார் இருக்கா? அல்லாஹுடைய அருள் வேண்டாம்னு சொல்ல முடியுங்களா? இப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹோட அருள் அது எல்லா நேரமும் எல்லா நிகழ்வுகளிலும் நமக்கு வேணும். அதை விட்டு நாம யாரும் தேவையற்று இருக்கவே முடியாது. அப்ப அதனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும்? அதை யாராகிலும் விவரிக்க முடியுமானா இல்லை. ஆனா சில நபி வழிகளிலே சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நிகழ்ந்த நிகழ்வுகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல பல யுத்தங்களில் பல நிகழ்வுகளில் இந்த பரக்கத்துகளை சஹாபாக்கள் கண்டிருக்கிறார்கள், அறிவிப்பு செய்கின்றார்கள் ஹதீஸ் நூல்களிலே. புகாரி முஸ்லிம் போன்ற நூல்களில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பரக்கத்து சம்பந்தமான நிகழ்வுகள் நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் நாம கேட்டு வீணா விட்டுட்டு போகிற நிகழ்வுகள் அல்ல சகோதரர்கள், நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சொல்லப்படக்கூடிய நிகழ்வுகள். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் குளித்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க மேனியில வந்து அவங்க மேலில தங்கத்தாலான வெட்டுக்கிளிகள் வந்து விழுகுது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஓடி ஓடி தங்களுடைய ஆடைகள்ல எல்லாம் எடுத்து எடுத்து ட்ரெஸ்ஸில் தங்களுடைய துண்டுகள்ல எல்லாத்தையும் சேகரம் பண்றாங்க. தங்க மச்சம் யார் விடுவா? இப்ப அல்லாஹ் கேட்கிறான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை விட்டு அவங்களுக்கு நிறைய ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் கொடுத்திருந்தான், நிறைய பொருளாதாரங்களை கொடுத்திருந்தான்.
நபியே உங்களுக்கு நிறைய பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறோமே, உங்களுக்கு அது போதுமாகலையா? நீங்க ஏன் என்ன ஓடி ஓடி இந்த தங்க வெட்டிகள் இல்லை நீங்க எடுக்கிறீங்க, அள்ளுறீங்க அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத் எல்லா நாளும் எல்லா நேரமும் எனக்கு வேணும், போதும் என்ற மன நிறைவோடு நான் வாழ முடியாது, எந்த நேரமும் உன்னுடைய ரஹ்மத் எனக்கு வந்துகிட்டே இருக்கணும், கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால்தான் நீ கொட்டக்கூடிய இந்த ரஹ்மத்தை, இந்த அருள் வளத்தை நான் ஓடி ஓடி அள்ளுகின்றேன், எடுத்து சேகரம் பண்றேன் என்பதாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்ப கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு நபி போதும் நமக்கு அல்லாஹ் நிறைய பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான் போதும்னு விட்டுடல. அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுக்கும் போது, அல்லாஹ் அவனுடைய புறத்திலிருந்து அந்த அருள் வளத்தை கொடுக்கின்ற போது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓடி எல்லாத்தையும் பொறுக்கி தன்னுடைய ஆடைகளிலே சேகரம் செய்கின்றார்கள். போதும் நமக்கு நிறைய பொருளாதாரம் வந்துருச்சு அப்படின்னு விடுறது இல்லை. உலகத்துல நம்ம பார்க்கிறோமா இல்லைங்களா, பெரிய பெரிய பணக்காரர்களை உதாரணம் சொல்றோமா இல்லைங்களா? எந்த பணக்காரனாவது போதும் எனக்கு இத்தனை பெரிய பெட்ரோல் பங்க் வந்துருச்சு, இவ்வளோ பெரிய நாடு நகரங்கள் என் கையில் இருக்குது, என்கிட்ட இவ்வளோ பெரிய தொழில் புரட்சி இருக்குது, எனக்கு இது போதும், இனிமே எதுவுமே வேண்டாம் அப்படின்னு எந்த தொழிலதிபராவது வீட்டில் முடங்கி இருக்கிறத பார்த்துருக்கோமா? இந்த நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் போய் இடம் வாங்கணும், வெளிநாட்டில் போய் தொழில் செய்யணும், இன்னும் பல நாடுகளிலே நம்மளுடைய முதலீடுகளை பெருக்கணும் அப்படின்னு தான் இருக்கிறாங்க. இல்லை யாராக இல்லை இல்லை போதுங்க, அல்லாஹ் எனக்கு நிறைய பரக்கத்தை கொடுத்துட்டான், எனக்கு போதும் அப்படின்னு யாராக எந்த தொழிலதிபராவது வேற வீட்டு சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை இவருங்க நிறைய பொருளாதாரம் சேகரிச்சுட்டாரு அதனால போதும்னு உட்காந்துட்டாரு. இல்லை, உலகத்துல யாருமே இல்லை. அதான் சல்லா சல்லாம் சொன்னாங்க, மனிதன் வயோதிகம் அடைந்து கொண்டு இருக்கிறான், ஆனா இரண்டு விஷயங்கள் அவங்கள்ட்ட இளமையா இருக்குதுன்னு நாங்க சொல்லலாம்னு சொன்னோம். மனிதன் வயோ வயோதிகம் வய வயசு கூடிக்கிட்டே இருக்குது, வயோதிகம் அடைந்து கொண்டே இருக்கிறான். ஆனா இரண்டு விஷயங்கள் எப்போதும் அவன்கிட்ட இளமையாக இருக்கிறது. ஒன்று பேராசை, இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்ற பேராசை. அடுத்து நீண்ட ஆயுள், இன்னும் நீண்ட காலம் இந்த உலகத்தில் வாழணும் என்ற ஆசை. இந்த ரெண்டும் மனிதனுக்கு போதும் என்ற தன்மையை கொடுக்கிறதே இல்லைன்னாங்க. எது வரைக்கும்? ஹத்தல் மவுத், மரணம் அவனை அடைகின்ற வரையிலும், மவுத் வரையிலும் மனிதன் என்ன செய்யறான்? இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் பெருக்கணும். ஒரு கார் வாங்கிட்டேன் இன்னொரு கார் வாங்கணும், ஒரு பைக் வாங்கிட்டேன் இன்னொரு பைக் வாங்கணும், ஒரு பையனுக்கு விசா கிடைச்சிச்சு இன்னொரு பையனுக்கு விசா எடுக்கணும், ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன் அடுத்த ஒரு பொண்ணு கட்டி கொடுக்கணும், ஒரு வீடு ரெண்டு வீடு ஆயிடுச்சு ரெண்டு மூணாவது இன்னொரு வீடு தேடணும், ஒரு கடை வச்சுட்டேன் இன்னொரு இடத்துல கடை வைக்கிறதுக்கு இடம் தேடணும். அப்படிங்கிற தன்மை தான் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்துருக்கிறான்னு தவிர போதும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு தேவையான அளவு கொடுத்துட்டான், நான் இனிமே இபாதத்துல ஈடுபட போறேன், நான் அல்லாஹ் கொடுத்துருக்க இந்த பொருளாதாரத்தை இறை வழியில நான் செலவழிக்க போறேன் அப்படின்னு யாராகிலும் ஓய்ந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிகழ்வு பார்த்துருக்கிறோமா சகோதரர்களே? இல்லை. இப்போ அந்த ஹைர்ஸ் மனிதனை விடுறது இல்லை. செல்லா செல்ல சொன்னாங்க, இது வரைக்கும் அவனுடைய வயிற்றுல மண்ணை போட்டு மூடுற வரைக்கும், அவனுடைய வாயில மண்ணை போட்டு நிரப்புற வரையிலும் இந்த ஆசைகள் வளர்ந்து கொண்டே இருக்குதுன்னாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்ப உலகத்தினுடைய தேவை அது எல்லா நாட்களிலும் இருந்து கொண்டு இருக்கும், எல்லா நேரங்களிலும் இருந்து கொண்டு இருக்கும். ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், இருக்கக்கூடிய ஏழை இன்னும் யார்கிட்டமாவது யாசகம் வாங்கி தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தணும்னு பார்ப்பான். அப்போ செல்வந்தனா இருக்கக்கூடியவன் நம்முடைய செல்வந்த செல்வத்தை இன்னும் பெருக்கணும், இன்னமும் நாம மாடிக்கு மேல மாடி கட்டணும், இன்னும் நம்ம விஸ்தீரணப்படுத்தணும் இல்லங்களை வீடுகளை, இன்னும் வாடகைக்கு உண்டான கடைகளை தேடணும், இன்னும் வருவாய் ஈட்டணும் என்ற தன்மை தான் இன்னைக்கு உலகத்துல நம்முடைய உள்ளத்துல நிறைய இருந்து கொண்டிருக்கிறதே தவிர போதும் என்ற தன்மை வருவதே இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க, புதிதாக ஏதாவது கனி வர்க்கங்கள், பேரிச்ச மரம் புதிதாக கொலை தள்ளி இருக்குது, நல்ல கனி வந்திருக்குது அப்படின்னா முதல் அறுவடை செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபையில கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய ரசூலே, என்னுடைய மகசூல் இது முதல் மகசூல், பரக்கத்துக்கு துஆ செய்யுங்க அப்படின்னு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. விவசாயிகள் ஊர்களில் பார்த்துருக்கலாம், கிராமங்கள்ல நடைமுறை இன்னமும் இருக்குது. முதல் முதல்ல வச்சு ஏதாவது ஒரு தென்னை மரம், ஒரு தேங்காய் நல்லா ஒரு பத்து காய் இருபது காய் நல்லா குலை குலையாக இருக்குது அப்படின்னா பள்ளி வாசலுக்கு கொண்டு வந்து ஏலத்துக்கு கொடுத்துருவாங்க. பள்ளிக்கு இது நீங்கள் ஏலம் விட்டு பள்ளியில் அன்பளிப்பாக அதை எடுத்துக்கிங்க, என்னுடைய முதல் அறுவடை. அல்லது ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை நெல்லை கொண்டு வந்து ப கிராமப்புறத்தில் பள்ளி பள்ளிகளில் போட்டுருவாங்க. அது முதல் முதல்ல எல்லா காய்கறிகள், தக்காளி அல்லது ஏதாவது காய்கறிகள் வச்சுக்கிங்களேன். இப்படி அந்த நடைமுறைகள் இன்னமும் இருக்குது கிராமப்புறங்கள்ல நம்ம பார்க்குறோம். முதல் அறுவடை பரக்கத்திற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலே சஹாபாக்கள் கொண்டு வந்து கொடுப்பாங்க. நபி அவர்கள் அந்த கனி வர்க்கங்களிலே அந்த மகசூலிலே பரக்கத்திற்காக வேண்டி துஆ செய்து அந்த சஹாபிகளுக்கு இருக்கக்கூடியவர்கள் பங்கிட்டு கொடுப்பார்கள். இப்ப அருள் வளம், அல்லாஹுடைய அருள் என்றென்றும் வேண்டும் என்பதை நபியுடைய அந்த செயல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனா இன்னைக்கு நாம அல்லாஹ் தஆலா நமக்கு பொருளாதாரத்துல அல்லது எதிலாவது பரக்கத்து செஞ்சா நமக்கு நிறைய கிடைச்சிச்சு, என்ன செய்வோம்? கதவு ஜன்னல் எல்லாத்தையும் பூட்டிடுவோம், யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, வெளியில கே கேட்டுடக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையும் அடைச்சிடுவோம். யாருடைய பார்வையிலும் படாம மறைக்கணும், கண்ணு வச்சிருவாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதுவல்ல, அப்ப பரக்கத்து வேண்டுமானால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த அருள் வளங்களிலே பரக்கத்தை நாடி அல்லாஹ் துஆ செய்யுங்க, கேளுங்கிறாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனுடைய துவக்கம் தான் இந்த ரஜபுடைய மாதம். அதனால்தான் அல்லாஹ் பாருங்கன்னா ஃபீ ரஜப, ரஜபிலே எங்களுக்கு பரக்கத்து செய் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடிய அந்த துஆவுடைய உள்ளார்த்தமும் இதுதான், அதனுடைய பொருளும் இதுதான் சகோதரர்களே. கண்ணியத்துக்குள்ள அருள் வளம் என்பது இதுதான், இவ்வளவுதான் என்பதாக யாராலும் மட்டுப்படுத்தி சொல்லவே முடியாது. இவ்வளவுதாங்க அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்க அருள் வளம் சொல்ல முடியுங்களா? நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளை எடுங்க, அல்லாஹ் எவ்வளவு பெரிய நியமத்துகளை செஞ்சிருக்கிறான். அது எப்ப நமக்கு விளங்கும்? அதனுடைய செயல்பாடு நின்று போயிட்டா, அது செயல்படலை, அப்பதான் அந்த நியமத்து நமக்கு தெரியும். சொல்லுவாங்கல்ல, கதிரும் நியமத்து பேத சவால்வாங்க. ஒரு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடை விளங்கணும்னா அது நம்மள்கிட்ட இருந்து நீங்கினாதான் அதனுடைய அருமை தெரியும்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய கரம், என்னுடைய விரல்கள் நீற்ற மடக்கிறேன், திடீர்னு செயலை எழுந்து போச்சு. அதுக்கு பிறகுதான் அல்லாஹ்வுடைய நியமத்து எவ்வளவு பெரியதுங்கிறத நம்ம விளங்குவோம். அது செயல்படுவதற்காக வேண்டி எத்தனை லட்சங்களை நாம் போய் மருத்துவமனையில கொட்டுருவோம். நான் உறங்கிடுறேன், ஆனா என்னுடைய ஹார்ட்டு அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஏற்பாடு செஞ்சிருக்கான் பார்த்தீங்களா? நான் உறங்கிடுறேங்க மன நிறைவோட நிம்மதியோட, ஆனா அது உறங்கவே இல்லை. அது ரெஸ்ட் எடுக்குதா? அது ரெஸ்ட் எடுத்தா அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு வஃபாத்து செய்துதான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப அல்லாஹ்வுடைய நிஅமத்துகள், அல்லாஹ்வுடைய அருள் வளங்கள் நமக்கு தெரியல. என்ன அல்லாஹ் பெருசா கொடுத்துட்டான் என்பதாக நினைக்கிறோம் சகோதரர்களை கண்ணியத்துக்குள்ள. இல்லை, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருள் கொடைகள். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை நீங்க எண்ணிக்கையில அடக்க முடியாது. எண்ணுனா எண்ணிக்கையில அடங்காதுங்கிறான் அல்லாஹ். எனக்கு பத்து நியமத்து தான் இருக்குது, எனக்கு பத்து அருள் வளம் தான் அல்லாஹ் கொடுத்துருக்கான், எனக்கு இருபது தான் கொடுத்துருக்கான், யாராவது சொல்ல முடியுங்களா? ஒவ்வொன்றும் எத்தனை பேர் அருட்கொடைகள் சகோதரர்களை கண்ணியத்துக்குரியவர்களே. ஒரு பார்வை, ஒரு குறிப்பிட்ட பொருளை பார்க்கிறோம், படிக்கிறோம், ரசிக்கிறோம். அப்ப ஆச்சரியமான விஷயங்கள் பார்க்கின்ற போது சல்லா சொல்ல சொன்னாங்க, சுபஹான் அல்லாஹ், மாஷா அல்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹ் புகழுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் அதிகமாக நியமத்துகளை கொடுப்பாங்கிறாங்க. மாறாக பொறாமை கொண்டு இவ்வளவு நியமத்துகள் அல்லாஹ் கொடுத்துருக்கான அவனுக்கு இவ்வளவு கிடைச்சிருக்குதே அப்படின்னு பொறாமை கொள்ளாதங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ்ல வந்து அல் ஐன ஹக்குன், கண்ணேறு என்பது, கண் திருஷ்டி என்பது உண்மைன்னு நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வழியா போன இன்னொரு சஹாபி அவங்கள பார்த்து, ஒரு ஆண் இவ்வளவு அழகா இருக்கிறாரே அப்படின்னு நினைச்சாரு. அவர் குளிச்சு குளிச்சு வெளியில வந்தாரு, மயக்கம் மட்டும் விழுந்துட்டார்.
மற்ற சஹாபாக்கள்லாம் அந்த நிகழ்வை பார்த்தாங்க. நபிகிட்ட போய் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, இந்த சஹாபி குளிச்சுட்டு வெளியில வந்தார், அந்த வழியா போன இந்த சஹாபி தான் அவங்கள பார்த்தாங்க, அவங்களோட அழகை வர்ணிச்சாங்க, அதனால அவர் மயக்கம் விட்டு விழுந்துட்டாரு, கண் அடிபட்டு அவருக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டு போச்சுன்னு சொன்னாங்க. செல்லா செல்லம் அந்த சஹாபியை கூப்பிட்டாங்க, ஏன் உங்களுடைய தோழரை இப்படி நீங்க நோவினை செய்யறீங்க? அழகான அழகா அல்லாஹ் ஜமீல், அல்லாஹ் தான் அழகானவன், அவன் அழகா அவன் தான் கொடுக்கிறான், அழகற்ற தன்மையும் அவன் தான் கொடுக்கிறான், எல்லா வஸ்துக்களையும் ஒழுங்குற படைக்கக்கூடியவன் அல்லாஹ். நீங்க ஏதாவது ஆச்சரியமான விஷயங்கள், அழகான விஷயங்களை பார்த்தீங்கன்னா ரசியுங்கள். அதே நேரத்துல மாஷா அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் என்பதாக அல்லாஹ்வை புகழுங்கன்னு நாங்கள் சொல்லலாம் சொன்னோம். அடுத்து நபி அவர்கள் அந்த சஹாபிக்கு நீங்க குளிச்சு உங்க அந்த தண்ணியை கொண்டு வந்து அவர் மேல தெளிங்கன்னாங்க. அதுக்கு பிறகு அந்த சஹாபிக்கு குணமானுச்சு என்பதா புகாரி முஸ்லிமுடைய ஹதீஸ்கள்ல நமக்கு சொல்லப்படுது சகோதரர்களே இந்த நிகழ்வுகளை. அப்ப கண்ணேர் என்பது, கண் திருஷ்டி என்பது இருக்குது. அப்ப யாரையும் பார்த்து பொறாமைப்பட்டு அல்லாஹ் இவ்வளவு நியமத்தை கொடுத்துருக்கிறான், நான்லாம் எவ்வளவு சிரமப்படுறேன் சம்பாதிக்கிறதுக்கு, உங்க நிழல்ல உட்காந்துக்கிட்டு எவ்வளவு சொகுசாக வாழ்க்கை நடத்துறான், யாரை பார்த்தும் பொறாமை கொள்ள வேண்டாம் என்பதை நமக்கு இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரசூல் அதை வெறுக்கின்றார்கள். அதே நேரத்தில் ஒருத்தருக்கு ஒரு நியமத்து கிடைச்சிருக்குது, ஒரு அருள் வளம் இருக்குது அப்படின்னா சுபஹானல்லாஹ் மாஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்துருக்கிறானே அப்படின்னு புகழுங்கன்னு நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த புகழ் உங்களுக்கு அது துவாவா அமையும், அது உங்களுக்கு அந்த அருள் கொடை உங்களுக்கும் கிடைக்க வாய்ப்பாக இருக்கும் என்பதா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப பரக்கத் என்பது நம்முடைய வாழ்வியலிலே ஒன்றிணைந்தது, அதை யாரும் பிரித்து பார்க்க முடியாது. இதுதான் இவ்வளவுதான் என்பதாக. அதுக்கு உதாரணம் சொல்லுவார்கள், குறைந்த பொருளாதாரத்திலே நிறைந்த பரக்கத்துகளை அல்லாஹ் கொடுப்பான். ஒரு தலைவலி காய்ச்ச ஹாஸ்பிட்டல் போனா போய் இசிஜி எடு, போய் ஸ்கேன் எடு, பிளட் டெஸ்ட் கொடு, என்ன போனது ஜுரம்ட்டு அல்லது ஒரு தலைவலிட்டு எத்தனை பில்லு வந்தால் பில்லு எவ்வளோ வரும்? ஒரே நேரத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் இந்த செக்கப் மட்டும் சாதாரணமாக. அதே நேரத்தில் ஆஸ்பத்திரி போகலை, ஏதோ ஒரு சதக்கா செஞ்சார், ஏதோ ஒரு ஏழை எளியவருக்கு ஒரு சதக்கா செஞ்சார், அல்லது ஏதோ ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபாய் ஒரு மாத்திரை வாங்கி போட்டார், அல்லாஹ் அதில் ஷிஃபா கொடுத்துட்டா இதுதான் பரக்கத். ஐம்பதாயிரம் செலவழிக்க வேண்டிய இடத்துல, ஒரு லட்சம் செலவழிக்க வேண்டிய இடத்துல ஒரு பத்து ரூபா தர்மம் கொடுத்துட்டாரு, அல்லது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு அது ஒரு மாத்திரை வாங்கி போட்டாரு, அதுல அல்லாஹ் ஷிஃபாவை கொடுத்துட்டான் அப்படின்னா இதுதான் அருள் வளம், இதுதான் பரக்கத். இப்போ ஐம்பதாயிரம் செய்ய வேண்டிய செலவு, செய்ய வேண்டிய வேலையை இதை பத்து ரூபா நிகழ்த்திருச்சு.
இந்த ஒரு ரூபாய் மாத்திரை நிகழ்த்திருச்சு. இதுதான் பரக்கத்து கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அருள் வளங்களை அடைவதற்குண்டான வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாஹ்விட்ட கேட்கும்படியாக சொல்றாங்க. நாம வெளியில இருந்தா தேடி வராது, இறை இல்லங்களுக்கு வரணும், இறை தொடர்புகள்ல இருக்கணும். அதனாலதான் இந்த மாதங்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு துவா செய்வார்கள். அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான. யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபிலே பரக்கத் செய், ஷஅபான்ல பரக்கத் செய், ரமலானை முழுமையாக அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாவுடைய பொருள் இதுதான் கண்ணியத்துக்குரியவர்களே. அப்ப அந்த அருள் வளம் என்பது ஒரு நேரம் இருக்குது, ஒரு நேரம் இல்லாம போவது அல்ல. எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் நம்மளோடு இணைந்திருக்கக்கூடியது, நம்முடைய வாழ்க்கையில இணைந்திருக்க வேண்டியது அருள் கொடைகள், அருள் வளங்கள். அப்ப இந்த ரஹமத்துகள், இந்த பரக்கத்துகள் நமக்கு வேணும்னு நினைக்கிறோம். ஆனா அது கிடைக்க வேண்டிய இடம் எது? அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இடம் எது? இறை இல்லம். அதை விட்டு நம்ம தூரமா இருக்கிறோம். மற்ற எல்லா நிகழ்வுகளும் இறை இல்லத்தில் தொடர்புடையதா இருக்குது. ஒரு நிக்கா நாலு மணி வரைக்கும் விருந்து ஓடிட்டு தான் இருக்குது. பன்னெண்டு மணிக்கு துவங்கப்படக்கூடிய விருந்து நாலு மணி வரைக்கும் ஓடிட்டு தான் இருக்குது, மூணு மணி வரைக்கும் ஓடிட்டு தான் இருக்குது. இப்போ அத்தனை பேர் பள்ளியினுடைய உள்ளே வருகிறோம். ஆனா அதே நேரத்தில் ஒரு லொஹருடைய பாங்கு, ஒரு அசருடைய பாங்கு, எத்தனை பேர் இந்த இறை இல்லத்துல வந்து தொழுகிறோம்? கண்டித்து சிந்திச்சு பாருங்க. அப்ப அல்லாஹ்வுடைய அருளை விட்டு நாம தூரமாக்கப்படுறோம். ஷைத்தான் நம்மளை தூரமா கொண்டு போயிடுறான். மற்ற எல்லா உலகத்துடைய தேவைகளுக்கும் பள்ளியை அணுகுகின்றோம். ஒரு பஞ்சாயத்து பள்ளிக்கு வரோம், ஒரு பாத்ரூம் போகணும் பள்ளிக்கு வரோம், உபயோகப்படுத்துகிறோம். ஏன் அதே நேரத்தில் இது தொழுகை அளித்து உள்ளது, இது தொழுகும் இடம், இது அல்லாஹுடைய அருளை கொடுக்கக்கூடிய இடம் என்ற சிந்தனை நம்முடைய இல்லத்திலேயே உள்ளத்திலேயே வர்றதில்லை. கணித்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப ரமலான் வந்தது போலதான் இந்த ரஜபுடைய மாதம் வந்துட்டாவே ஏறத்தாழ ரமலான் நம்ம வந்து அடைய போகுது. அப்ப எப்படி ஒரு திருமணம், ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா முன்கூட்டியே நம்ம ப பத்திரிகையினுடைய தயாரிப்பு, உணவுடைய தயாரிப்பு, வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறது, புனர்நிர்ணயம் செய்யறது, புதுப்பிக்கிறது, இப்படி எல்லா தேவைகளையும் முன்கூட்டியே தயார்படுத்துவோம். நாளைக்கு திருமணத்தை வச்சுட்டு இன்னைக்கு யாரும் பத்திரிக்கை அடிக்கிறது இல்லை, இன்னைக்கு யாரும் உணவுப் பொருளுக்கு உண்டான தேவைகளுக்காக வெளியில அலையிறது இல்லை, ட்ரெஸ் எடுக்க போகிறது இல்லை. எல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டு எல்லாம் முன்னாடியே தயார்படுத்திக்கிறோம். அதே போல ரமலான் நம்மை வந்து அடையிறதுக்கு முன்னால இந்த ரஜபலையும் ஷாபானிலையும் நம்முடைய உடல்களை பரிசோதித்து நோய் நிவாரணிகளை தேடி எடுத்து நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது.